இந்த நாளிலும் Padma அவர்கள் முன்னாடி வந்து நமக்கு தேவனுடைய வார்த்தையை நமக்கு கொடுப்பார்கள்.
கர்த்தர் நல்லவர். நாற்பத்தி மூன்றாவது சங்கீதம், சங்கீதம் நாற்பத்தி மூன்று, அதனுடைய கடைசி வசனத்தின் முதல் பகுதியை வாசிங்க பார்க்கலாம்.
என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்?
ஆ ம்
ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கிக் காத்திரு.
போதும் போதும்.
என்
என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு. ஆமென், அல்லேலூயா. இந்த வார்த்தையை ஆவியானவர் என் இருதயத்திலே தந்தார். எப்போதும் ஆயத்தமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆமென். கர்த்தருடைய வருகை அப்படிதான் இருக்கு, சொல்லிட்டு வர மாட்டார்.
ஆமென்.
எப்போ வந்தாலும் நம்ம என்ன செய்யணும்?
ஆயத்தமா.
ஆயத்தமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அப்ப இந்த வார்த்தையை கர்த்தர் என் இருதயத்திலே தந்தார். என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு. ரெண்டு வார்த்தை. ஒன்று ஏன் கலக்கம், ஏன் தியக்கம். ஆமென். அப்போ அடுத்த வார்த்தை தேவனை நோக்கி காத்திரு. அப்போ கலங்குகிற ஒரு தேவ பிள்ளை, தியங்குகிற ஒரு தேவ பிள்ளை தேவனை நோக்கி நம்ம என்ன செய்ய வேண்டுமா? காத்திருக்க வேண்டுமா? கலக்கங்கள் வரும்போது வாழ்க்கையிலே பல சூழ்நிலைகள்ல, குடும்பத்துல, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில பல கலக்கங்கள் வரும், சோர்வுகள் வரும். ஆத்துமா கலங்குறது என்று சொல்கிறது சாதாரண விஷயம் அல்ல. சரீரத்துல சின்ன வேதனைகள் வலிகள் வந்தா அது நமக்கு தெரியும், ஏதோ கொஞ்சம் வெந்நியை போ போட்டு ஊற்றுவோம், இல்லைன்னா ஏதோ ஒரு மருந்து இதை போட்டு தடவி எடுத்து எல்லாம் பண்ணுவோம். ஆனால் ஆத்துமாவின் ஆழத்தை ஒருத்தருக்குமே தெரியாது. ஆத்துமாவை குணப்படுத்துகிறவர் கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. ஆமென், அல்லேலூயா. அவருக்கு தான் தெரியும் அந்த ஆத்துமா எப்படி இருக்கிறது, அது கலக்கம் அடைந்திருக்கிறதா, அது சோர்வடைந்திருக்கிறதா. இயேசு கூட கெத்செமனேயில அவர் ஆத்துமாவில கலங்கி போய் போய் ஜெபிக்கிறார். என்ன ஜெபித்தார் தெரியுமா? பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும். இயேசுவினுடைய அந்த கலக்கம், அந்த தீயக்கம் எப்படி இருந்ததுன்னு நீங்க பாத்தீங்கன்னா அது சாதாரணமாக இல்லை. அவர் ஜெபித்த அந்த ஜெபம், அந்த வேர்வை இரத்த துளிகளாக வெளிப்பட்டது. அப்போ அந்த ஆத்துமா எவ்வளவு கலங்கி இருக்க வேண்டும். சாதா நமக்கு வேர்வை வருகிறது, வேர்வை எல்லாருக்கும் வரும், வேலை செய்யும் போது வரும், இல்லை திடீர்னு ஒரு குடும்பத்துல ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள் வரும்போது நம்ம இதை எப்படி ஃபேஸ் பண்ணுமோன்னு சொல்லும்போது நம்ம தெரியாமலே ஒரு ப்ரெஷர்னால என்ன வரும், ஒரு வியர்வை வரும். அந்த வியர்வை துளிகள் ரத்தமா வருதுன்னு சொன்னா அந்த மனுஷனுடைய இருதயம் எப்படி உடைக்கப்பட்டிருக்கும், ஆத்துமா எவ்வளவு கலங்கி இருக்கும். ஆனா பிதாவாகிய தேவன் அதை பார்க்கலையா?
பார்த்தார். அவர் பார்த்து கொண்டுதான் இருந்தார். ஏன்னா அவரை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை செய்து முடிக்கும் அளவும் பிதா அமைதியாக உட்கார்ந்து இருக்கிறார். அவர் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம், சிலுவையிலிருந்து என்ன வேணாலும் அவர் இறங்கி வரலாம், எது வேணாலும் எதிராக இருக்கிறவங்களுக்கு எது வேணாலும் செய்யலாம். ஆனா பிதாவின் சித்தம் குமாரன் நமக்காக மரிக்க வேண்டும், இந்த பாடுகளை பட வேண்டும். அதனால் அவர் அமைதியா இருக்கிறார். இந்த என்னை நீங்க கூடுமானால் நீங்கட்டும் ஆண்டவரே, இது என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனா என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தம். இப்போ ஒரு காரியங்கள் நம்ம தேவ சமூகத்துல ஜெபிக்கும் போது எந்த ஒரு ஆசீர்வாதங்களாக இருந்தாலும் நன்மைகளாக இருந்தாலும் நம்ம தேவ சமூகத்தில் ஆண்டவரே இந்த காரியத்தை அந்த காரியத்துக்கு நம்ம இறங்குவதற்கு முன்னே, கால் எடுத்து வைக்கிறதற்கு முன்னே, அப்பா இது உம்முடைய சித்தம் தானா என்று நம்ம அறிந்து தேவ சமூகத்திலே ஒரு சில நாட்கள் காத்திருந்து ஜெபிப்பது மிக பிரயோஜனமாக இருக்கும். அப்படி நம்ம ஜெபித்தும் அதுல தடை வருகிறது என்றால் அந்த தடைகளை கர்த்தர் மாற்றி போடுவார். ஆமென். அதுல நம்ம கலங்க வேண்டிய தேவையே இல்லை, நம்ம திகைக்க வேண்டிய தேவையே இல்லை. யோபுவின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தின் அந்த இரண்டாவது பகுதியை ஆஹ் யாராவது எடுத்தவங்க வாசிங்க பார்க்கலாம். யோபு பதினான்கு அதனுடைய பதினான்கு பதினான்கு எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன். ஆமென். யோபு சொல்லும்போது சொல்லுகிறார், எனக்கு மாறுதல் எப்போது வரும், எனக்கு ஒரு மாறுதல் வேண்டும், இப்ப இருக்க இந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு மாற்றம் எனக்கு வேண்டும் என்று யோபு விரும்புகிறார். ஏன்னா அவருடைய எல்லாமே நஷ்டப்பட்டு போனது, அதாவது ஆஸ்திகள் எல்லாம் நஷ்டப்பட்டு போனது, பத்து பிள்ளைகளை நஷ்டப்பட்டாங்க. இப்ப மனைவி கூட என்ன சொல்கிறார், நீர் தேவனை தூஷித்து ஜீவனை விடும். இந்த சிச்சுவேஷன்ல யாருமே அனுகூலமாக இல்லை. மூன்று நண்பர்கள் வந்தாங்க, அவங்க கூட முதல்ல அனுகூலமா இருந்தது மாதிரி இருந்தது, கடைசியில யோபுவை தான் குறை சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்போ யோபு இந்த கடினமான சூழ்நிலையிலே அவர் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, எனக்கு மாறுதல் எப்போது வரும். மனிதனுக்கு போராட ஒரு காலங்கள் இந்த உலகத்திலே கர்த்தர் வைத்திருக்கிறார். எல்லா மனுஷனுக்குமே போராட ஒரு காலம் இந்த உலகத்திலே உண்டு. ஆமென், அல்லேலூயா. அதனால போராட்டங்கள் வரும்போது நம்ம நினைக்கணும், இதெல்லாம் கர்த்தர் அனுமதித்த பாதைகள் தான். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில சாதாரண உலக வாழ்க்கையை விட, சாதாரண உலக மக்களை விட ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளுக்கு போராட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கர்த்தரை எவ்வளவுக்கு எவ்வளவாக நம்ம நெருங்குகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவாக உலகம் நம்மளை பகைக்கும். ஆமென். உலகம் பகைக்கும் போது கர்த்தரோட நெருங்குவோம், இது என்ன போராட்டம், இது என்ன பிரச்சனை, எங்களுக்கு தான் என்னைக்கு பிரச்சனை. நீங்க எடுத்து பாருங்களேன், உங்களுக்கு தெரிஞ்ச ஆவிக்குரிய வட்டாரங்கள்ல இருக்கிறவங்களை எடுத்து பாருங்க, எல்லா குடும்பங்கள்லையும் சில சிலுவைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கும். சில சிலுவைகள். ஏன்னா கர்த்தர் இயேசு என்ன சொன்னார்னா, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். அப்போ சிலுவை என்று சொல்வது பாடுகள் தான். பாடுகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை தான் இந்த உலகம். ஆனா என்றைக்கும் பாடுகளா என்று கேட்டால் இல்லை, என்றைக்கும் பாடுகள் இல்லை. இயேசு கெத்செமனேல என்னைக்கும் இருந்து அழுது அழுது ஜெபம் பண்ணிட்டு இருக்குல்ல. ஒரு மரணம் அவருக்கு வந்தது, ஒரு உயிர்த்தெழுதல் வந்தது. இப்ப பரலோகத்துல இருக்கிறார், பிதாவின் வலது பாரிசத்துல அவர் வீற்றிருக்கிறார். அது மாதிரி இந்த உலகத்துல சில பாடுகள், சில கஷ்டங்கள், நெருக்கடிகள் வாழ்க்கையில வரும்போது நம்ம கலங்குகிறது உண்மை, திகைக்கிறது உண்மை. ஆனா வசனம் என்ன சொல்றதுன்னு சொன்னா, சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், தேவனை நோக்கி காத்திரு. நம்ம காத்திருக்கணும். சில நேரங்கள்ல ரொம்ப ஸ்பீடா போனோம்னா மாற்று வழிகளை நம்ம தேடக்கூடாது. தெய்வ சமூகத்துல சில ஆசீர்வாதங்களுக்காக சில நன்மைகள் துரிதமாய் கிடைக்கிற ஆசீர்வாதம் நிலை நிற்காது. கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம் கொஞ்சம் பிந்தும். உடனே எடுத்தவங்க கவுத்தவன் ஆண்டவர் எதையுமே செய்ய மாட்டார். ஆபிரகாமுக்கு பிள்ளைகள் இல்லை. ஆபிரகாமை கர்த்தர் நேசித்தார். விசுவாச வீரர் பட்டியல்ல ஆதி தகப்பன். பைபிள்ல ஆதியோடு அந்த நம்ம பார்த்தோம்னா ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும். ஆபிரகாமின் தேவனுன்னு தான் நம்மவும் சொல்றோம், ஆண்டவர் அதுதான் சொன்னார். அப்படிப்பட்ட அந்த ஆதி தகப்பனாகிய ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலையும் ஒரு குறை இருந்தது, பிள்ளைகள் இல்லை. அப்போ அந்த நேரத்துல அவருடைய மனைவி சாராள் கொஞ்சம் அவசரப்படியாங்க. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கா, உன் சந்ததியை கடற்கரை மணலத்தனையா நான் என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன், பெருக பண்ணுவேன், இனி காத்திரு. ஆனா சாராளுக்கு காத்திருக்க முடியல. இடையில ஒருத்தி என்ன செய்தாரு, ஆஹ் இதுதான் பிரச்சனை. இப்போ கொடுத்து அமைத்து கொடுத்ததும் சாராள் தான், கடைசியில அவளை வீட்டை விட்டு விரட்டுனதும் யார் தான். அப்ப இது தேவையா? இது தேவையில்லாத விஷயம். அப்ப அது இடையில வராம இருந்திருந்தா கர்த்தர் இந்த இருபத்தி ஐந்து வருடங்கள் நீட்டி இருக்க மாட்டார் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா எழுபத்தி ஐந்தாவது வயதுல கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து ஆபிரகாமுடைய நூறாவது வயதுல பிள்ளை பிறக்கிறது. இப்ப இடையில இந்த காரியங்கள் நடக்கிறது. அப்ப இந்த காரியம் நடக்காம இருந்திருந்தால் கர்த்தர் அமைதியா இருக்க உடனே கர்த்தர் தட்டி விடுவாரா? இல்ல இல்ல, அவர் பார்த்துட்டு இருப்பார். அவர் பார்த்துட்டு அமைதியா இருப்பார். நீ என்ன வேணுமோ செய்துக்கோ, உன் வழியில, உன் உன் சுய பலத்துல, உன் சுய இஷ்டத்துல எது வேணாலும் நீ பண்ணிக்கோ, நான் அமைதியா இருப்பேன். ஆனா நான் தர்றது என்ன செய்யும், கொஞ்சம் தாமதமாகும், தாமதமாகும். அப்போ எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலும் தாமதமாகும் போது சில சொல்யூஷன்ஸ் நம்மளே தேடிக்கொள்கிறோம். ஆனா அதை கர்த்தர் விரும்பல. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நேரத்துல காத்திரு. ஆமென், ஹல்லேலூயா. காத்திரு. ஆபகூக் தீர்க்க தரிசன புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்துல நம்ம பார்த்தோம்னா,
குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது.
ஆ
முடிவிலே அது விளங்கும்.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆமென்.
அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அதுக்கு காத்திரு. அது நிச்சயமாய் வரும். அது தாமதிப்பதில்லை.
ஆ குறித்த காலத்துக்கு என்ன வைத்திருக்கிறது? தரிசனம் இன்னும் வைக்க. ஒரு தரிசனம், ஒரு சொப்பனம், ஒரு வாக்குத்தத்தம் கர்த்தர் தந்தாருன்னா அதுக்கு ஒரு நேரத்தையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு தாயின் வயிற்றுல ஒரு குழந்தை ஒரு கரு உருவாகுதுன்னா அதுக்கு ஒரு டைமை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதுக்கு முன்னே எனக்கு அஞ்சு மாசத்துல எனக்கு பிள்ளைய பார்க்கணும்னு சொன்னா கதை நடக்குமா? நடக்காது. அது பூரணப்பட்டு அது வெளியே வரணும். அது ஒன்பது மாதங்கள் இத்தனை நாட்கள்னு கர்த்தர் வச்சிருக்கிறார். அவ்வளவு நாட்களும் இருந்து அது பூரண வளர்ச்சி அடைந்து அந்த பிள்ளை வெளியே வரும்போது அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஒரு மரத்தை நடுகிறோம், அதுல இருந்து ஒரு கனி நமக்கு வேணும்னா இன்னைக்கு நட்டுட்டு நாளைக்கு போய் நோண்டி பார்த்தா அது அது குறுக்குமா? குறுக்காது, அது அப்படியே தான் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் பொறுமையோடு என்ன செய்யணும்? காத்திருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். அது என்னைக்கு முளை விட்டு வருது அது வரைக்கும் அதுக்கு தண்ணீர் ஊற்றி அதுக்கு என்னென்ன நம்ம செய்யணுமோ அதை நம்ம செய்யணும். அப்போ நம்ம சைட்ல நம்ம எதை செய்யணுமோ, தேவனிடத்திலிருந்து ஏதாவது தரிசனம் நிறைவேறும்படியாக, வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாக, கர்த்தர் தந்திருக்கிற வாக் வார்த்தைகள் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும்படியாக சில காரியங்களை நாம் செய்ய வேண்டியது அவசியம். முதலாவதாக காத்திருக்க வேண்டும். ஆத்துமாவை கலங்க விடக்கூடாது. கலங்கினா சத்துரு வந்து என்ன செய்வான்? களைகளை விதைப்பான். இனி அவ்வளவுதான், இனி முடியாது, இவ்வளவுதான், ஐயோ எப்படி முடியுமோ, இது என்னமாய் தீருமோ, இனி என்ன செய்வேனோ, அப்படி பல எண்ணங்களை கொண்டு போட்டு நம்முடைய சரீரங்களை சத்துரு என்ன செய்வான்? பலவீனப்படுத்துவான். ஆத்துமா மட்டும் இல்ல, ஆத்துமா கலங்கும் போது சரீரம் சும்மா இருக்குமா? சும்மா இருக்காது. ஆவி, ஆத்துமா, சரீரம். ஆத்மாவுல கலக்கம் வரும்போது சரீரத்துல ஆட்டோமேட்டிக்கா என்ன வரும்? வியாதி வரும், சோர்வு வரும், சாப்பாடு இறங்காது, தூக்கம் வராது, ஜெபிக்க முடியாது. எதுவுமே நம்மளால சாதாரண ஒரு டெய்லி நம்ம செய்யறது மாதிரி எதுவுமே நம்ம செய்ய முடியாது. ஏன்னா இங்க உள்ள ஆத்மாவில ஒரு கலக்கம், வேதனை, சோர்வு, எந்த பார்த்தாலும் நமக்கு ஒரு எரிச்சல் வரும். ஆத்மா கலங்கி இருக்கும்போது எல்லாமே கலக்கமாக தான் தெரியும். அது தெளிகிறது வரை நம்ம என்ன செய்யணும்? காத்திருக்கணும். காத்திருக்கும் போது அதான் குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது. குறித்த ஒரு காலம் கர்த்தர் வைத்திருக்கிறார். யோபு இருபத்தி ரெண்டுல பார்க்கும்போது எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று சொல்கிறார். இவ்வளவு கஷ்டங்கள் நெருக்கங்கள் மத்தியில மனைவி கூட சொல்லுறா, நீ பைத்தியக்காரன், நீ ஏன் இப்படி இருக்க, இனி நீ தேவனை தூஷிக்க கூடாது, இன்னும் நீ கர்த்தர் கர்த்தர் இயேசுன்னு சொல்லிட்டு இருக்கியே, இவ்வளவு பிரச்சனையை, இவ்வளவு போராட்டங்களை, இவ்வளவு வேதனை ஆண்டவர் அனுமதிச்சிருக்காரு, இன்னுமா உனக்கு இவர் ஆண்டவர்? இப்படிதான் உலகம் சொல்லும். இன்னுமா உனக்கு இந்த பாரு, எல்லாமே நெகட்டிவா தான் இருக்கும். உலகத்தின் பார்வையில சில நேரங்கள்ல கர்த்தர் தேவ பிள்ளைகளை சோதிக்கிறது அப்படிதான், எல்லாம் நெகட்டிவா வைப்பார், எதுவுமே நடக்காது, பாசிட்டிவா எதுவுமா இருக்காது. அந்த இடத்துல சொல்லணும், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேரால சொல்ல முடியும்? யார் தான் எதுதான் சொல்லட்டுமே, எனக்கு தெரியும், நான் போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார். ஆமென். நான் போகும் வழி என் கர்த்தருக்கு தெரியும், நான் அவருக்காக இறங்கிட்டேன். கர்த்தர் தான், அவர் தான் எனக்கு எல்லாமே, எல்லாமே அவர் தான். அதனால யார் என்ன இப்ப நெகட்டிவா இருக்கும், நாளைக்கு பாருங்க இதே வாய் உங்களை பார்த்து சொல்லும், ஆ என்று சொல்லி அளவுல கர்த்தர் உயர்த்த வல்லமை உள்ளவர். ஏன்னா தரிசனம் ஒரு நாளும் பொய் சொல்லாது. அது குறித்த காலத்துக்கு வைத்திருக்கிறார். அது நிச்சயமா என்ன செய்யும்? விளங்கும். ஆமென், ஹல்லேலூயா. அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு. ஆபகூக் ரெண்டு மூணுல அது தாமதித்தாலும் என்ன செய்யணுமா? அதற்கு காத்திருக்கணுமா. நம்மளால காத்திருக்க தான் முடியாது. நம்ம சாராள மாதிரி ஏதாவது ஏடாகூடம் பண்ணோம்னா அப்புறம் நமக்கு தான் அது என்னதுல முடியும், பிரச்சனையில முடியும். கரு உருவான உடனே இப்போ ஆகார் சாரால என்ன செய்ய கேலி பண்ண தொடங்கின, என்ன பாரு எனக்கு ஆஹ் இப்படிதான் உலகம் சொல்லும். அதாவது ஆகாரை உலகத்துக்கு அடையாளமாக நம்ம எடுக்கலாம். உலக மக்களுக்கு சாராள் ஒரு ஆவிக்குரியவள். உலகத்துல உள்ளவங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கு. இந்த பாரு, நான் உலக பிரகாரமான தானே இருக்கேன், எனக்கு எல்லாம் ஒரு குறைவும் இல்லையே. உனக்கு தானே குறை, உனக்கு தானே குறை, இருக்கட்டுமே, எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் உண்டு என்று சாராள் நம்பி அதுல அப்படியே அவ பிடிச்சு இருந்திருந்தான்னா இந்த பிரச்சனை இடையில வந்திருக்காது. ஆனா கர்த்தர் ஆசீர்வதித்தார், இல்லைன்னு சொல்லல. கொஞ்சம் காலங்கள் தாமதமானது. அப்போ நம்ம இடையில துரிதமா ஏதாவது வேண்டும் என்று நம்ம என்ன செய்யக்கூடாது, தேடி ஓடக்கூடாது. ஒரு பாஸ்டர், அவர் இன்னைக்கு இல்லை, மரித்து போனார். அவர் ஒரு ஒரு முறை ஒரு உதாரணம் சொன்னார். அதாவது ஒரு பிள்ளை மெலிஞ்சு உடம்பு இருக்குன்னு சொன்னா அவன் கொஞ்சம் கொஞ்சமா ஆகாரம் சாப்பிட்டு தான் என்ன செய்யணுமா, பலன் அடையணும், புஷ்டி அடையணும். திடீர்னு அவனுக்கு உடம்பு வீங்குதுன்னா அது வீக்கம், அதுக்கு பேர் வீக்கம். அது வந்து சரியான உடம்பு இல்லை, அது கேடு. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அது உடம்பு புஷ்டி ஆகுதுன்னா அதுதான் ஆசீர்வாதம். அதற்கு கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் என்ன ஆகும், காலதாமதங்கள் ஆகும். அப்போ கர்த்தர் சொல்லுகிறார், தாமதிக்கிறது இன்றைக்கு ஏதோ நம்முடைய வாழ்க்கையில தாமதிக்கலாம், உங்கள் வாழ்க்கையிலும் தாமதிக்கலாம், என்னுடைய வாழ்க்கையிலும் சில காரியங்கள் தாமதித்திருக்கிறது, நான் காத்திருக்கிறேன். அது மாதிரி கர்த்தர் என்னோடு பேசுனது மாதிரி உங்க வாழ்க்கையில கர்த்தர் இந்த வார்த்தையை கொண்டு பேசுவார். ஏன்னா தாமதித்தாலும் அதற்கு காத்திரு. இடையில எந்த சொல்யூஷனையும் நம்ம என்ன செய்ய வேண்டாம், தேட வேண்டாம். அவர் என்ன சொல்றாரு அதுதான். ஆஹ் ஒரு காரியம் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. கானா ஒரு கல்யாண வீட்டுல திராட்சை ரசம் குறைவுபட்டது இல்லையா? குறைவுபட்ட போனா எல்லாரும் வந்து சொன்னாங்க, ஐயோ ஆண்டவரும் அந்த கல்யாணத்துக்கு இயேசுவை அழைத்திருக்காங்க, இயேசு குடும்பம், அம்மா, இயேசு, சகோதரர்கள் எல்லாரும் போயிருக்கு, குடும்பமா போயிருக்காங்க கல்யாண வீட்டுக்கு. இப்ப திராட்சை ரசம் குறைவு பட தொடங்குன உடனே சொன்னாங்க, இந்த குறைவு திராட்சை ரசம். ஆண்டவர் அமைதியா இருந்தார். குறைவு பட தானே தொடங்கியிருக்கு, ஃபுல்லா என்ன ஆகட்டும், மொத்தம் தீரட்டும். கர்த்தர் சில காரியங்கள் அப்படிதான் செய்வார். கொஞ்சம் இருக்கிறது வரைக்கும் ஒன்றும் ஒன்றும் தெரியாது, இருக்கிறதெல்லாம் செலவழிஞ்ச பிறகு கடைசியில கர்த்தர் பார்த்தார், அங்க ஆறு கற்சாடி இருக்கு, ஆறும் காலியா இருக்கு. அப்ப அதையும் நிரப்பணும். ஆண்டவருக்கு ஒரு சித்தம் இருக்கிறது. இந்த கற்சாடி என்ன செய்யக்கூடாது, அது வெறுமையா இருக்கக்கூடாது. இப்போ கர்த்தர் டபுள் ஆசீர்வாதம், பிளஸ்ஸிங் அங்க வருது. இங்க இவங்களுக்கு என்ன தேவை?
இவங்களுக்கு திராட்சை ரசம் தேவை. இங்க ஆறு கற்சாடி எப்படி இருக்கு? காலியா இருக்கு. அப்ப ஆண்டவர் பார்க்காரு, பொறுமையா இருங்க, எல்லாம் தீரட்டு, கற்சாடியையும் நான் என்ன செய்யணும்? நிரப்பணும். இங்க இருக்கிற ஜனங்களுக்கு திராட்சை ரசத்தையும் கொடுக்கணும். அப்போ இந்த கற்சாடிகள், வெறுமையா இருக்கிற கற்சாடிகள் நம்முடைய வாழ்க்கையை குறிக்கிறது. வெறுமையான அனுபவம். ஆண்டவர் பார்த்துட்டு இருக்க, வெறுமையா எல்லாம் தீரட்டு, கடைசியில நான் உன் வறுமையை போக்கணும்னா ஃபர்ஸ்ட் கற்சாடியில தண்ணியை நிரப்புங்க. குடும்பத்துல, வாழ்க்கையில, எந்தெந்த அனுபவத்துல யார் யாருடைய வாழ்க்கையில வெறுமை இருக்கிறதோ கர்த்தர் அதை நிரப்பி அதை ருசியுள்ள திராட்சரசமாக கல்யாண வீட்டுக்கும் ஆசீர்வாதம், கற்சாடியும் நிரப்பப்பட்டது. ஆமென். டபுள் ஆசீர்வாதம். காத்திருக்கிறவங்களுக்கு டபுள் ஆசீர்வாதம். தாயார்ட்ட சொல்லுவாரு, ஏன் வேலை இன்னும் வரல, சரி குறைவுபட்டத அவங்களும் அமைதியா இருந்தாங்க. உடனே ஐயோ மகன் தானே, ஏய் நீ ஏதாவது செய், நீ தான் அற்புதம் செய்வியே, நீ ஏதாவது ஏதாவது ஆண்டவர்கிட்ட சொன்னா அவளா எதுவுமே பேசல. தாய் தான், தாய் தாய் தான், மகன் மகன் தான். ஆனா அவங்க பொறுமையா அந்த ஒரு வார்த்தையும், ஸ்திரீயே என் வேலை. இப்போ வேலைன்னா ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு டைம். உலக மனுஷன் சொல்லுவான் அவன் தலையெழுத்துக்கு ஒரு நேரம். நமக்கு அது கிடையாது. இந்த பரிசுத்த வேதாகமமும் நமக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தங்கள், ஆசீர்வாதங்கள், தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேற ஒரு நேரத்தை வைத்திருக்கிறார் கர்த்தர். அதுவரை இருந்துதான் ஆகணும். நம்மை அதுவரை காத்திருந்துதான் ஆகணும். எவ்வளவுதான் நம்ம தலைகீழா நின்னாலும் எதுவும் நடக்காது. கர்த்தருடைய வேலைக்காக ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லி ஜெபிக்க வேண்டிய, ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறீங்க, இதற்காக உங்களுடைய வேலைக்காக நான் காத்திருக்கிறேன், என்னை வெட்கப்படுத்தாதீங்க, என்னை வெட்கப்படுத்தாதீங்க. ஒருவேளை என் வீட்டுல பல கற்சாடிகள் இன்னைக்கு காலியா இருக்கலாம், அதை நிரப்புவதற்காக ஒருவேளை கர்த்தருக்கு ஒருவேளை தாமதிக்கலாம். ஆனா கல்யாண வீட்டுல யாரும் பசியா போகல, தாகத்தோடு போகல. கல்யாணம் முடிஞ்சு போறதுக்குள்ள எல்லாம் கம்ப்ளீட், எல்லாத்தையும் ஆசீர்வதித்தார், டபுள் மடங்கு. அதுக்கு எவ்வளவு நேரம் தான் இருக்கும்? கொஞ்ச நேரத்துக்குள்ள, இன்னும் கொஞ்ச நேரம். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில கொஞ்ச நேரம் தான். ஒருவேளை சில காலி பாத்திரங்களை கர்த்தர் நிரப்புவதற்காக இந்த தாமதங்கள் இருக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. சில காலி பாத்திரங்களை கர்த்தர் நிரப்ப ஆசைப்படுவார். இது ஏன் காலியா இருக்கு? இந்த வீட்டுல ஏன் இது காலியா? ஏன் என்ன தேடாம இருக்கு? இது என்ன தேடணுமே, இது என்னை தேடணுமே, இதுவும் அந்த பரலோக ராஜ்யத்துல வந்து சேரணுமே, இதுவும் என் கூட வரணுமே. ஒரு ஆள் மாத்திரம் அல்ல, முழு குடும்பமும். ஆமே, அஞ்சு பேர் இருக்கிறீங்களா? ஆறு பேர் இருக்கீங்களா? எத்தனை கற்சாடிகள் நிரப்பப்படாமல் இருக்கிறதோ அத்தனை கற்சாடிகளையும் கர்த்தர் நிரப்ப வல்லமை உள்ளவர். அதற்காக சில தாமதங்கள் ஆகலாம். ஆனா கற்சாடிகளை நிரப்பினாரா இல்லையா? நிரப்பினார். திராட்சை ரசத்தை கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தார். முந்தினதை விட பிந்தினது அதிக சுவையும் ருசியுமாக இருந்தது. அப்போ இந்த முந்தினதை விட இந்த பிந்தினது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும், இதுவரை பெற்ற ஆசீர்வாதங்களை விட. ஆமென். அதனால முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்ய, அது இப்பொழுதே தோன்றும். ஆமென். கண்களை மூடுவோமா? அல்லேலூயா. தேவ சமூகத்திலே காத்திருப்பீர்கள். அல்லேலூயா. என் ஆத்துமாவை நீ ஏன் கலங்குகிறாய்? ஆத்மாவை பார்த்து சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. ஆமென், ஹல்லேலூயா. இந்த மாலை வேளையில் ஆத்மாவை நீ ஏன் கலங்குகிற, ஏன் தியங்குகிற?
நான் தேவனை நோக்கி காத்திருக்க போகிறேன். எனக்கு அவர் என்ன குறித்திருக்கிறாரோ அதை நிறைவேற்றுவார். நாமே எத்தனை பேர் தைரியமா சொல்லுங்களேன், வாய்களை திறந்து எல்லாரும் என்ன தேவை இருக்கிறதோ, சரீரத்திலே விடுதலை தேவை இருக்கிறதா, குடும்பத்திலே ரட்சிப்பு தேவை இருக்கிறதா, குடும்பத்திலே ஆசீர்வாதம் தேவை இருக்கிறதா, நன்மைகள் தேவை இருக்கிறதா, என்ன தேவை இருக்கிறது? ஆத்துமாவை பார்த்து சொல்லுங்க, இனி கலங்காத ஆத்துமாவை, இனி கலங்காத, நீ திகையாத, நான் காத்திருக்க போறேன். கர்த்தர் எத்தனை நாள் தாமதித்தாரு, நான் காத்திருக்க போறேன். கர்த்தருடைய வேலைக்காக நான் காத்திருக்க போறேன். என் குடும்பத்துல எத்தனை கற்சாடிகள் இன்றைக்கு காலியாக இருக்கிறது, கர்த்தர் அதை நிரப்ப போகிறார். அதற்காக ஒருவேளை இந்த தாமதங்கள் வரலாம். ஆனா ஒன்று எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே, ஐயா நீரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே, ஐயா நீரே.